கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி வீடெல்லாம் துர்காவை தேடி பார்க்குறாங்க. வீடு பூரா தேடி பார்த்துட்டு சரி போய் இதை உடனே கார்த்திகிட்ட சொல்லிடலான்னு கார்த்தியை தேடிட்டு வராங்க. கார்த்தி என்னாச்சு ரேவதி, ஏன் இவ்வளோ அவசரமாக வரேன்னு கேட்கவும் துர்காவை வீட்டில் காணாங்கிறாங்க. என்ன சொல்கிற, வீட்டில் எங்கேயுமே இல்லையேங்கிறாங்க. எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டேன், துர்காவை காணோம். எனக்கு என்னமோ நவீனை லவ் பண்ணுறாளோன்னு சந்தேகமாக இருக்குது. அநேகமாக நவீனும் துர்காவும் சேர்ந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி. இருந்தாலும் இருக்கலாம், சரி நான் போய் கோயிலில் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கார்த்தி அங்கேருந்து ஒவ்வொரு கோயிலாக தேடிக்கிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு கோயிலில் போய் பார்க்கும்போது அவங்க நினச்ச மாதிரியே துர்காவும் நவீனும் ஒரு மாலையும் கழுத்துமா நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த கார்த்திக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா இது, துர்காவா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா? நேற்று வரைக்கும் நான் நவீனை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு நவீன் துர்கா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா நிற்கிறாங்கன்னு கிட்ட போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா நவீன் துர்கா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. கார்த்திக்கு சரியான கோவம் வருது. என்ன நவீன், என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாம் கார்த்தி, எனக்கு வேற வழி தெரியல, இல்லைனா துர்காவை வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அவளுக்கு அவங்க அம்மா பார்த்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு சொன்னா, என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன், பிடிச்சிருக்குன்னு சொன்னா, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் திடீர்னு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம்னு சொல்றாங்க.
என்ன
என்னதான் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணினது தப்பு, பெற்றவங்களுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி கார்த்தி எங்கள் கல்யாணத்தை எப்படியாவது வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துக்கணும், நீ தான் எங்களுக்காக பேசணும்னு கெஞ்சி கேட்குறாங்க நவீன். ஆமா ராஜா, நீ கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்ட பேசினா எங்கள் அம்மா எங்கள் கல்யாணத்தை சம்மதமாக ஏற்றுக்குவாங்க, நீ தான் எங்களுக்காக பேசியே ஆகணும், கண்டிப்பாக பேசு அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க துர்கா. நீ பண்ணின காரியத்துக்கு உங்கள் அம்மா கிட்ட நான் பேசவே முடியாதுங்கிறாங்க கார்த்தி. ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா ரெண்டு பேர்த்தோட வீட்லேயும் சம்மதம் கேட்டு நல்லபடியாக கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கலாம். இப்படி ஏன் தான் அவசரப்பட்டீங்களோ?
இந்த
விஷயம் மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? நவீனை நான் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா கண்டிப்பாக அம்மா பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அதனால தான் நான் நவீனை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க துர்கா. என்ன நிச்சயம் தானே பண்ண போகிறாங்க, நிச்சயத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு எவ்வளவோ நாள் இருக்குது, அதுக்கப்புறம் கூட நம்ம பேசி அவங்க மனசை மாற்றி அதுக்கப்புறம் உன் விருப்பப்படியே நவீனை கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டேன்னு கார்த்தி திட்டுறாங்க. அம்மா பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, நவீனை தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், சரி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கிறாங்க. சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நவீன் நீ அந்த வீட்டு பக்கமே வந்துடாத, அத்தைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாது, தெரிஞ்சது அப்புறம் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை ஆயிடும், துர்காவை கண்டிப்பாக வேறொரு மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே தவிர உன் கூட சேர்த்து வைக்க மாட்டாங்க, அதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரிடா கார்த்தி, பரவாயில்ல, நான் கொஞ்ச நாளைக்கு தானே, நான் கொஞ்ச நாள் நான் அந்த பக்கமே வரமாட்டேன், ஆனால் எங்கள் கல்யாணம் நடந்த விஷயம் மட்டும் யாருக்கும் தெரிய வேண்டாம், என்னைக்கு இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவிங்கிறது உறுதியாயிடுச்சு, இதுக்கப்புறமும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, துர்கா இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை, துர்காவுக்கும் நான் இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு நவீன் சொல்லிடுறாங்க. சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், என்னோடவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு கார்த்தி துர்காவை கூட்டிட்டு போறாங்க. நவீன் துர்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறக்காக நீ அடிக்கடி துர்காவை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வரக்கூடாது, பார்த்து கவனமா இருந்துக்கோன்னு சொல்றாங்க. சரி கார்த்தி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நவீன் ஒரு பக்கம் போறாங்க. துர்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. துர்கா நீ கார்லயே இரு, வீட்டுல யாராவது இருக்காங்களான்னு நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கார்த்தி வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அங்கங்க இருக்காங்க, யாரும் இல்லை. துர்காவை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கன்னு கார்த்தி வெளியில வந்து துர்கா வீட்டுக்குள்ள யாரும் இல்லை, நீ வந்ததும் உன்னோட ரூமுக்கு போயிடலாங்கிறாங்க.
சரி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு துர்காவும் வீட்டுக்குள்ள வராங்க. யாராவது பார்த்துடுறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே பதுங்கி பதுங்கி அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க.
சந்திரா
சாமுண்டீஸ்வரி இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. துர்கா நல்லா மேக்கப்பில் இருக்கிறத பார்த்துட்டு அடடே இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு துர்காங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, என்ன துர்கா நீ கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆயிட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ ரெடியாக இருக்க, ரொம்ப நல்லது. ஆனால் இந்த புடவையில நீ எப்படி இருக்க தெரியுமா, மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்கு. நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீ ரெடியானதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி
துர்கா, அம்மாவை நீ தப்பா நினைச்சுக்காத, உனக்கு அம்மா எப்பவுமே நல்லதா நினைப்பேன், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே என்னோட ஆசை. ரேவதி கல்யாணத்துல பாரு, ரேவதி ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான். அப்புறம் எப்படியோ அவளை சம்மதிக்க வச்சு ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்றாங்கல்ல. ஆனா ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம தேடி பார்த்தாலும் அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டாரு தெரியுமா? ராஜா மாதிரி தான் இந்த மாப்பிள்ளையும் நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு, குடும்பமும் நல்ல குடும்பமா தெரியுது. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல மாப்பிள்ளையா தான் அமைஞ்சிருக்காரு. நம்ம அந்தஸ்துக்கு சரியான இடம்தான். துர்கா நீ எதுவும் நினைச்சுக்காத, உனக்கு இந்த மாப்பிள்ளை கரெக்டான ஜோடி பொருத்தமாவும் இருப்பாருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நாம போட்ட கண்டிஷனுக்கு வீட்டோட இருக்கிறதாவும் இந்த மாப்பிள்ளை சம்மதிச்சிருக்காரு. இவருக்கு இருக்கிற சொத்து வசதிக்கெல்லாம் நாம சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறதே அபூர்வம். அதுலயும் இவர் ரொம்ப நல்லவரா தெரிகிறாரு. அம்மா இன்னைக்கு நான் சொல்றதெல்லாம் உனக்கு பிற்காலத்துல ஒரு நாள் அம்மா சொன்னதெல்லாம் நல்லதுதான்னு உனக்கு தோணும் பாரு. அம்மா நீங்க என்னமோ சொல்றீங்க, ஆனா இன்னும் நான் படிக்க வேண்டியது இருக்குமா, நான் படிக்கணும், அதுக்காக தான் நான் ஆசைப்பட்டேங்கிறாங்க துர்கா. இதை பார் துர்கா, நீ படிக்கணும் தானே, எவ்வளோ வேணாலும் படி, நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நீ படி. உன்னோட படிப்புக்கு யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. நானாகட்டும் மாப்பிள்ளையாகட்டும் இல்லை மாப்பிள்ளை வீட்லையாகட்டும் யாருமே உன்னை படிக்க வேண்டாம்னு யாரும் தடை சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன். இப்படியெல்லாம் சாமுண்டீஸ்வரி துர்கா கிட்ட சமாதானம் பண்ணி பார்க்குறாங்க. துர்கா எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி கேட்குற மாதிரி தெரியல. கொஞ்ச நேரத்துலயே மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துருவாங்க, நீ ரெடியாக இருன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வராங்க. அவங்க சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடத்துறாங்க.
ரெண்டு
குடும்பமும் சேர்ந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்தும் துர்காவுக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சிடுறாங்க. துர்கா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அம்மா எப்படி பார்த்தாலும் நம்ம விருப்பத்துக்கு மாறாதான் நடந்துக்கிறாங்க, விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வாய்ப்பே கிடையாது. அம்மாவை மீறியும் நான் நவீன் கூட வாழ்றதுக்கான எனக்கு சான்ஸ் கம்மி தான். எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு, அம்மா புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. இப்போ கல்யாணமான எனக்கு போய் நிச்சயதார்த்தம் தேவைதானா? இதுக்கப்புறமா நான் யார் கூட சேர்ந்து வாழ போறேன்னு எனக்கு தெரியல. நவீன் கூட சேர்ந்து வாழ முடியாத வாழ்க்கையை எனக்கு வேண்டவே வேண்டாம். எனக்கு என்னோட வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறது தான் சரின்னு துர்கா தப்பான முடிவெடுத்துடுறாங்க. துர்கா நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வீட்டில் சொல்ல தைரியம் இல்லாமல் முடிவெடுக்கிறாங்க. அம்மா பார்த்து வச்சு மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லவும் எனக்கு பயமா இருக்கு. நம்ம இதுதான் சரியான முடிவுன்னு நினைச்சிட்டு துர்கா தூக்கு போட போயிடுறாங்க. அப்போங்க அந்த பக்கமா ரேவதி வராங்க. ரேவதி வந்து பார்த்துட்டு என்னது துர்கா என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. அவங்க சால் எடுத்து அந்த வெட்டி கையில போட்டு தூக்கு போடுறதுக்காக போகும்போது கரெக்டா ரேவதி வந்ததும் ஏ துர்கா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு வராங்க. துர்கா திரும்பி பார்க்குறாங்க. கண்ணீரோட நிற்கிற துர்காவை பார்த்துட்டு ரேவதிக்கு சரியான ஆத்திரம் கோவம் வருது. இப்போ நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்ததும் ஓங்கி பலாருன்னு ஒரு அறை விடுறாங்க ரேவதி.
என்ன
காரியம் பண்ணிட்டு இருக்க தெரியுமா, நீ எல்லாம் படிச்ச பொண்ணு தானே, இப்படி ஒரு கோலத்தனமா முடிவெடுப்பேன்னு கேட்குறாங்க ரேவதி. அக்கா என்னோட வாழ்க்கையை தீர்மானம் பண்ற முடிவு என்கிட்ட இல்லையெல்லாம், அம்மா தானே என்னோட வாழ்க்கையை பத்தியே முடிவெடுக்கிறாங்க, அதனாலதான் எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலைங்கிறாங்க.
சரி, உன் கழுத்துல என்ன மஞ்சக்கயிறு, அப்போ நீ நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? நாங்கெல்லாம் கேட்கும்போது நவீனை நீ லவ் பண்ணவே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாக்கா நான் நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வாழ்ந்தா நவீன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே வேண்டாம், இப்படி ஒரு முடிவை தான் நான் தேடி போலான்னு இருக்கேங்கிறாங்க துர்கா. என்ன துர்கா முட்டாள்தனமாக முடிவெடுக்கிற? அம்மா தான் ஏதோ அவசரப்பட்டு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா அவங்க பேச்சுக்கு ஏற்ற மாதிரி நீ இப்படித்தான் பண்ணுவியா? இதெல்லாம் எப்போ நடந்தது, எப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க ரேவதி. அம்மா சொன்னதுமே எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலக்கா, அதனால தான் நவீன் என்னை கூப்பிட்டாரு. நவீன் கிட்ட நான் பேசினேன். இங்கே நடந்ததெல்லாம் அவன் நவீனுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. நீ வேறொரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமானு கேட்டாரு. எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன். அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமானு கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நவீன் ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டாரு. நானும் நவீன் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயிலில் மாலையை மாற்றிக்கிட்டு தாலியை கட்டிக்கிட்டோம். ஆனால் இது ராஜாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க துர்கா. துர்கா, நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க தெரியுமா? வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறதால சின்ன விஷயம் நினச்சியா? இது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம அம்மா அப்பா எல்லாரும் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை மரியாதை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி யாருக்கும் தெரியாம போய் தாலியை கட்டிட்டு வந்து நிக்கிறியேடி, உனக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியலைங்கிறாங்க ரேவதி.
சரி
நவீன் தான் இந்த கல்யாணத்தை வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னார்ல, ஆனா ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரியும். ராஜா மூலமாவது நீ எங்களுக்கு சொல்லியிருக்கலாமில்லங்கிறாங்க ரேவதி. அக்கா, ராஜா தான் யாருக்குமே தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லிங்கிறாங்க துர்கா.
சரி
ராஜா கிட்டயாவது ஏற்கனவே உங்க ரெண்டு பேர்த்தோட காதலை சொல்லியிருந்தீங்கன்னா அவராவது அம்மா கிட்ட பேசியிருப்பாங்களே, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் முறைப்படி நல்லபடியா கல்யாணத்தை பண்ணியிருக்கலாமே. ஆனா எல்லாத்தோட கோவத்துக்கும் ஆளாயிட்டியே துர்கா, நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு தோணலையாங்கிறாங்க ரேவதி. அக்கா, எனக்கு தப்புன்னு தான் தோணுது. ஆனா நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிக்கலைன்னா நிச்சயமா அம்மா வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நான் நினைச்சு பார்த்தாலும் நவீன் கூட சேர்ந்து வாழ முடியாது. அதனால தான்க்கா நானும் நவீன் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேங்கிறாங்க துர்கா. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் சரி, இப்போ நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ண நினைச்சிருக்கியே, கல்யாணத்தை பண்ணதுக்கு அப்புறமா இப்படி ஒரு முடிவு உனக்கு தேவைதானான்னு கேட்குறாங்க ரேவதி. அக்கா, நானும் என்னோட விருப்பத்தை அம்மா கிட்ட வீட்டில் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் கண்டிப்பாக அம்மா என்னோட விருப்பத்தை ஏற்றுக்கிற மாதிரி தெரியல.
ஏத்து
அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா இன்னமும் அம்மா எனக்கு வேறொரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்காங்க, அது கூட நான் பிடிக்கலன்னு சொன்னேன்.
நிறைய
நிறைய அட்வைஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கங்கிற முடிவில் தான் இருக்காங்களே தவிர என்னோட விருப்பம் என்ன ஆசை என்னங்கிறதெல்லாம் அம்மா கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற ஐடியாவிலேயே இல்லாமல் இருக்காங்க.
இதை
பார் துர்கா, இந்த விஷயம் ராஜாவுக்கு தெரியுமில்ல. ராஜா வீட்டில் பேசி உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ண சம்மதம் வாங்கிடுவாரு. நீ அவசரப்பட்டு இப்படியெல்லாம் தப்பான முடிவெடுக்காதேன்னு சொல்றாங்க ரேவதி. துர்காவும்.